தவெக தரப்பு விஜய் அவர்கள் வரல, விடுதலை சிறுத்தை திருமாவளவன் வரல. ஸோ இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா விஜய் பாத்தீங்கன்னா ஆரம்பமே வந்து விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து உள்ள கொண்டு வந்தது.
நாங்க வந்து எல்லாருக்கும் சமமா பத்திரிகை கொடுத்துட்டோம். நேத்து நம்ம எல்லாரும் பார்த்தோம், விஜய் மலேசியாக்கு போயிருக்காரு ஆடியோ லான்ச்சுக்காக. ஸோ மேபி அங்க இருக்காரா வந்தாரா தெரியாது. ஈவன் then அவங்க வந்து ட்விட்டர்ல சொல்லியிருக்காங்க, கேப்டனுக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்காங்க. ஸோ திருமாவளவனான வந்து இன்னைக்கு ஊர்ல இல்லை, எங்கேயோ வெளியே போயிருக்கிறதா அவங்க வந்து தொலை பேசியிருக்காங்க. அதனால ஒருத்தர் வரல அப்படின்றதுனால மட்டும் நம்ம வந்து அவங்க மேல தப்பா எடுத்துக்க கூடாது. ஒரு சூழ்நிலை, அவங்க வந்து ஊர்ல இருக்கலாம், இல்லாம போகலாம், பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கு. இன்னைக்கு ஆக்சுவலி சிஎம் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே வர வேண்டியது. நேத்து வந்து கள்ளக்குறிச்சிக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று உதயநிதி சொன்னார். அதனாலதான் அப்பா வர முடியல, நான் வந்தேன், எனக்குமே உடம்பு சரியில்லை, இருந்தாலும் நேரா வந்து அஞ்சலி செலுத்தணும்னு தான் வந்தேன்னு சொன்னார். அதனால ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை தான், யாரும் வரக்கூடாதுன்னு யாருக்கும் நிச்சயம் இருக்காது. ஏன்னா கேப்டன் வந்து எல்லாராலையும் நேசிக்கப்பட்டவர், அதுக்காக தான் அதை சொல்றேன்.